தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் கடும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு mudukulathur தாலுகா லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக அத்தியாவசிய பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டு முகாம்களிலும் திருமண மண்டபங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அன்றாட வாழ்வு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ramanathapuram மாவட்டம் mudukulathur தாலுகா லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக சங்க தலைவர் கதிரேசன் தலைமையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மக்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்புள்ள உணவு, உடை மற்றும் மருந்து பொருட்கள் ஆகியவை அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் லாரி உரிமையாளர்கள் சங்கம் செயலாளர் முத்துராமலிங்கம், பொருளாளர் Pichai Pandi, Bhagwat Singh, C K S Selvaraj, Thangapandi, Mathinathan, Indira, tipper Senthil ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கடந்த நான்கு நாட்களாக பெய்த கனமழை காரணமாக ராம இது தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அன்றாட உணவு ப உணவுகள் எதுவும் கிடைக்காத காரணத்தால் ramanathapuram மாவட்டம் mudukulathur தாலுகா லாரி உரிமையாளர் நல சங்கம் சார்பாக அரிசி, தண்ணி, பிஸ்கட் மற்ற இதர பொருட்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பு மதிப்புள்ள பொருட்களை mudukulathur லாரி உரிமையாளர் நல சங்கம் சார்பாக அனுப்பி வைத்துள்ளோம். இது தூத்துக்குடி, தெ தென்காசி, திருநெல்வேலி மக்களுக்கு ஆக நாங்கள் அனுப்பி வச்சுருக்கோம்.